அனைவருக்கும் வணக்கம். எங்கள் மாடி தோட்டத்தில் முள்ளங்கி கொஞ்சம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. கொஞ்சம் கிழங்குகள் அதை அறுவடை பண்ண போகிறப்ப கவர்மெண்ட் க்ரோ பேக்கு அதில் எல்லாமே வந்து இப்போ ஒரு அஞ்சாவது முறையாக வருதுங்க அறுவடை. நல்ல இளங்கிழங்கு. அந்த க்ரோ பேக்லேருந்து 2 கிழங்கு அறுவடை. இன்னொரு க்ரோ பேக்கில் 4 முள்ளங்கியெல்லாம் நமக்கு சீக்கிரத்தில் அறுவடைக்கு வந்துடும். நட்டால் ஒரு 45 நாள்லேருந்தே அறுவடை தர தொடங்கிருங்க. நீ மீதி உள்ள கிழங்கெல்லாம் அப்புறம் அறுவடை பண்ணலாம். நல்லா எருவு போட்டு வைக்கவும் பாருங்கள், கிழங்கெல்லாம் நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.